ஹலோ வணக்கம், welcome back to the show. நான் உங்கள் நெல்லை வேலு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mind Voice channel. நண்பர்கள், இன்னைக்கு நம்ம வெளியே பற்றி பேச போறோம்னா, நம்ம தளபதி tvk வெற்றி கழக தலைவர், தமிழக வெற்றி கழக தலைவர் அன்பு அண்ணன் நடிகருமான thalapathy vijay அவர்கள் வந்து நேற்று எல்லாரும் பார்த்துருப்பீங்க ஒரு வீடியோ. அதாவது இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் இருக்குல்ல, எலெக்ஷன் கமிஷன், அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில்லப் பண்ணணும், எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அண்ணன் முழுசாக பேசியிருந்தாரு. அதுதான் நம்ம வீடியோ ஃபுல்லாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. நண்பர்களே, எஸ்ஐஆர் ஃபார்முங்கிறது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஓட்டு லிஸ்ட்டில் வந்து தவறு நடந்திருக்கலாம். அதை நம்ம தவறுனவங்க அவங்களெல்லாம் வந்து கழிச்சு போக இப்போ இருக்கிறவங்களோட அப்டேட் தான் அந்த எஸ்ஐஆர் ஃபார்மு. ரெண்டு ஃபார்ம் கொடுக்காங்களே, அந்த ரெண்டு ஃபார்ம் கரெக்டாக பார்த்து ஃபில்லப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியலை அப்படின்னா தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து ஃபில்லப் பண்ணுங்க. தெரியாமல் கொடுத்து மாட்டிக்கிட்டு கடைசி இனிஷியல் மாறிச்சு, நேம் மாறிச்சு, அப்பா பேர் மாறிட்டு, வீட்டு நம்பர் மாறிட்டு, பின்கோட் நம்பர் மாறிட்டு, அப்படி இப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மாற்றிடாதீங்க தயவுசெய்து. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக சிலவங்க பண்ணி ஐடி கார்டு வரும்போது தப்பு தப்பாக ஆயிடுச்சுன்னு சொல்லி திருப்பி எலெக்ஷனுக்கு கஷ்டமாயிரும். அதனால் விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். ஓட்டு கண்டிப்பாக இந்திய குடிமக்களோட வாக்குரிமை, கண்டிப்பாக வாக்குரிமை கரெக்டாக செலுத்துங்க. அதனால அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கரெக்டாக அவங்க எந்தெந்த இடத்துல கொடுக்க சொன்னாலும் அந்த மையத்தில் கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி விஜயன் சொல்லியிருக்காரு. நல்ல கருத்துள்ள பதிவு தானே. ஏன்னா இந்திய குடிமகனா நம்ம எல்லாருமே அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கண்டிப்பாக கொடுக்கணும், அதுதான் நல்லது. நமக்குள்ள ஓட்டு உரிமை, அதை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி விஜயன் அழகாக சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக விஜயன் இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. மக்களுக்கு கருத்துள்ள வீடியோ சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி thalapathy vijay. அதே நேரம் நான் ஓட் லிஸ்ட்டுக்கு நிரப்பி கொடுக்குறேன் நண்பர்களே. உங்களுக்கு தெரியலனா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க, எப்படி நான் சொல்லிட்டேன் கமெண்ட்ல. ரைட்டா, வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.